இந்த வருஷத்துல நூற்றி நாலாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் அம்பலாங்கொட பிரதேசத்துல இன்றைக்கு பதிவாகி இருக்கு. இதுக்கு பின்னாலேயும் போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சம்பந்தமான சில சந்தேகங்கள் முன்வைக்கப்படுது. வழமை போல அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பா அக்டோபர் மாதத்துல கைது செய்யப்பட்ட ஒரு கப்புரால சம்பந்தமான தகவல் வெளிவந்திருந்தது. லொக்குபேட்டி என்று சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு நபர் இப்ப சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு கப்புரால கைது செய்யப்பட்டிருந்தார், ஒரு தேவாலயத்தை சேர்ந்தவர். அதே தேவாலயத்தினுடைய நிர்வாக சபையில முன்னாள் தலைவர் தான் இன்றைக்கு சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற நபர்ன்றதும் இப்ப விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் எப்படி நடந்தது, விசாரணைகள்ல என்னெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். அம்பலாங்கொட நகர சபைக்கு முன்னால இன்றைக்கு காலையில ஒரு பத்தரை மாதிரி துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகுது. பத்தரைன்றது நல்ல நேரமோ என்னமோ தெரியாது சுடுறாக்களுக்கு. சொன்ன வெலிகம பிரதேச சபையில தலைவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட அந்த நேரம் கூட பத்து பத்தரை சொல்லி பதிவாகி இருந்தது. அம்பலாங்கொட நகர சபைக்கு முன்னால துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுதுன்ற செய்தி வெளிவந்ததுக்கு பிறகு நகர சபையினுடைய ஒரு உறுப்பினர் தான் சுடப்பட்டிருக்கிறார் சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுக்கு பிறகு ஒரு சில நிமிஷங்கள்ல இல்ல நகர சபையில உறுப்பினர் கிடையாது, அவர் ஒரு வர்த்தகர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. நகர சபைக்கு முன்னாலன்னு சொன்னாலும் நகர சபைக்கு முன்னால நகர சபைக்கு சொந்தமான ஒரு லைப்ரரி இருக்கு. அந்த லைப்ரரிக்கு முன்னுக்கு தான் இந்த சம்பவம் பதிவாகுது. ஒரு மோட்டார் பைக்ல இந்த வர்த்தகர் என்று சொல்லப்படுற நபர் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பேங்க்ல இருந்து அம்பலாங்கொட துறைமுகம் நோக்கி பயணம் செய்திருக்கிறார். அவருக்கு நீண்ட நாள் மீன்பிடி படகுகளும் இருக்கும். துறைமுகத்துக்கு போய் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் பின்னார ஒரு ரெட் கலர்ல கார் ஒன்று வருது. அந்த கார்ல வந்த வழமையான அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் நாலு தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தி நைன் எம்எம் பிஸ்டல் இதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்கிருந்து தப்பி ஓடுறாங்க. தப்பி ஓடுற சந்தர்ப்பத்தில் ஒரு இடத்துல அந்த கார் சிவப்பு நிறத்துல இருக்கிற அந்த கார் கைவிடப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தப்பி ஓடுற காட்சிகளும் சிசிடிவில பதிவாகி இருக்கு. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும் எந்த ஒரு சந்தேக நபரும் உதவி செய்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலையும் யாருமே கைது செய்யப்படலை. இன்னைக்கு சுடப்பட்டிருக்கிற நபர் வந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவரை காப்பாற்ற முடியல. நெஞ்சு பகுதியிலையும் முகத்திலையும் நாலு தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. இவருடைய பின்புலம் சம்பந்தமான தகவல்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் பிரேமதாசவினுடைய கட்சியில உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்கிற ஒரு நபர், ஆனா தோல்வி அடைஞ்சிருக்கிறார் என்ற மாதிரி சொல்லப்படுது. வெற்றி அடையில ஒரு உறுப்பினர் கிடையாது, ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிற நபர் என்ற மாதிரி ஒரு பக்கம் அடையாளப்படுத்தப்படுது. இன்னும் ஒரு பக்கம் ஒரு போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்னு சொல்லி இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற கரந்தனிய சுத்தா என்று சொல்லப்படுற நபருடைய மச்சான் மைத்துனர் தான் இவர்னு சொல்லியும் அடையாளப்படுத்தப்படுது. அதாவது கரந்தனிய சுத்தாட அக்காட கணவர் தான் இன்றைக்கு சுடப்பட்டிருக்கிற ஒரு நபர் என்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேசப்படுது. இப்ப அரசியல் காரணத்துக்காக இந்த கொலை நடந்ததா, இல்லாட்டி ஒரு நீண்ட நாள் மீன்பிடி படகு இருக்கு, ஒரு வர்த்தகர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர், ஆனா இந்த விதமான குற்றச்சாட்டுகளும் அவருக்கு எதிராக தனிப்பட்ட ரீதியில கிடையாது, அதுக்காக நடந்திருக்கிற ஒரு சம்பவமா, போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுற கரந்தனிய சுத்தான்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபரை பழி வாங்குறதுக்காக அவருடைய எதிர்க்குழுவை சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கிற துப்பாக்கி சூடான்றது இதுவரைக்கும் தெரியாது. ஆனா இதை பற்றி விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி நாலு போலீஸ் குழுக்கள் இப்போதைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. அடுத்த கட்டம் தொடர்ச்சியா விசாரணைகள் நடந்து வருது. இன்னைக்கு நடந்திருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வழமையா இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி வருது.
பல இடங்கள்லையும் தொடர்ச்சியாக கைதுகள் நடக்குது. நேபாளத்துல போய் போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை கைது செய்யறாங்க. இந்தோனேஷியாவில் கைது நடக்குது. ஒரு சில நாட்களுக்கு முதல்ல பதிவான மிதிகம லசாவினுடைய கொலையோட சம்பந்தப்பட்டிருக்கிற உதவி செய்தவர்கள், துப்பாக்கிச்சூடு நடத்தின நபர்கள்னு சொல்லி ஒரு சில நாட்களுக்குள்ளேயே எல்லாரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் கூட துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கும் இன்னும் ஏதோ ஒரு முரட்டு தைரியத்துல ஒரு சிலர் நடமாடி கொண்டிருக்கிறாங்கன்றதும் இதுல இருக்கிற ஒரு விஷயம்தான். இதனால பொதுமக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது ரெண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதல் என்ற மாதிரி சில நேரங்களில் சிலர் சொல்ல முடியும், அரசியல்வாதிகள், அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் சொல்ல முடியும். ஆனா பொது வழியில ஒரு காலையில பட்டப்பகல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னு சொன்னா சில நேரத்துல பொதுமக்களுக்கு மாறி எங்கேயோ ஒரு இடத்துல துப்பாக்கிச்சூடு படுமா இருந்தா அதுவும் பொதுமக்களுக்கு ஒரு பாதகமான விஷயமா தான் இருக்கும். அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது வெறுமனே ஒரு சில நபர்கள், ஒரு சில குழுக்களோட சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயங்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்களோட உயிரோடையும் தொடர்பு பட்டிருக்கிற ஒரு விஷயம். போதைப்பொருள் சுற்றி வளைப்பு வந்து மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருது. அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகும் சொல்லி ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதுதான். போதைப் பொருளுக்கு கடுமையான இறுக்கமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அடுத்தடுத்து கைதுகள், அடுத்தடுத்து சுற்றி வளைப்புகள் நடத்தப்படும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகிறது வழமையானது. இதுக்கு முதல்ல மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி காலகட்டத்திலையும் அதை நாங்க பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. இது வரைக்கும் யாருமே கைது செய்யப்படலை. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற நபர்கள் யாருன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியாது. மிதிகம லசா சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல கைது செய்யப்பட்டிருந்த நுவான் துஷார் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இளைஞன் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருந்தார். இப்ப விசாரணைகள் நடந்து வருது. அவற்றை விசாரிக்கும் போது அவர் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தான், துபாயில இருக்கிற துபாய் லொக்கா சொல்லி அடையாளப்படுத்துற நபர்கிட்ட வந்து போதைப் பொருளை நான் வாங்கியிருக்கிறேன், நான் போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு நபர், போதைப் பொருளை அதிகமான பணத்துக்கு வாங்கியிருக்கிறேன், கடன் ஆளியா நான் மாறி இருக்கிறேன், அந்த கடனை என்னால் திருப்பி கொடுக்க முடியாம இருந்தது, அதுக்காகத்தான் ஒரு கைமாறா இந்த கொலையை நான் செய்திருக்கிறேன், அதுக்காக என்ன பயன்படுத்தி கொண்டாங்கன்ற மாதிரி அவருடைய வாக்குமூலத்துல அவர் கொடுத்திருந்தார். எங்க சுற்றி பார்த்தாலும் கூட இந்த கொலைகளுக்கு பின்னால போதைப் பொருள் என்றதுதான் எல்லா இடங்கள்லையும் ஊடுருவி இருக்கு. இந்த சம்பவம் சம்பந்தமா யார் யாரெல்லாம் கைது செய்யப்படுவாங்க, அதுக்கு பின்னால் இருக்கிற தொடர்புகள் எப்படி இருக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமா வெளிவந்திருக்கிற இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, மினுவாங்கொட பிரதேசத்தில் ஒரு வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. இருபத்தி மூன்று வயது தொடக்கம் இருபத்தி அஞ்சு வயதான நாலு பேர் கைது செய்யப்படுறாங்க. ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள் அவங்கள்ட்ட இருந்து மீட்கப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் கோட்டை போலீஸ் நிலையத்தினுடைய குற்றத்தடுப்பு பிரிவில் வேலை செய்யற ஒரு கான்ஸ்டபிள் என்றது விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இதுக்கு பின்னால இது ஒரு போதைப்பொருள் வலையமைப்பா என்ற அடிப்படையிலையும் இப்ப விசாரணைகள் நடந்து வருது. இன்னொரு பக்கம் பண்டாரகம பிரதேசத்தில் இருக்கிற ஒரு வீடும் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. இந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிற ஒரு மர்மமான கதையும் தெரிய வருது. களுத்துறை சிறைச்சாலையில் இருக்கிற சமீர என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ஒரு நபர் சிறைக்குள்ள இருக்கிறார். சிறைக்குள்ள இருக்கிற சமீர என்று சொல்லப்படுற ஒரு நபர் வெளியில போதைப் பொருள் கடத்தலை எல்லாம் சிறைக்குள்ள இருந்து கொண்டே வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற தகவல் இந்த வீடு நேற்றிரவு சுற்றி வளைக்கப்பட்டதுக்கு பிறகு தெரிய வந்திருந்தது. பண்டாரகம பிரதேசத்துல ஒரு வாடகைக்கு ஒரு பெண் வந்து வீட்டை பெற்றுக்கொண்டு ஒரு சில மாதங்களா தங்கி இருக்கிறாங்க. அந்த வீட்டுல வந்து போதைப் பொருள் கடத்தல் நடக்குதுன்ற ஒரு ரகசியமான தகவல் கிடைச்சிருந்தது. அந்த வீடு சுற்றி வளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணிட்ட இருந்து ஹெரோயின், ஐஸ் மாதிரியான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வந்தது என்ற தகவல் தெரிய வர்றது.
இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற பெண்ணுடைய கணவரும் களுத்துறை சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர். களுத்துறை சிறைச்சாலையில இருக்கிற நபர் தான் சமீர சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ஏற்கனவே போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளோட சம்பந்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சந்தேக நபர். சிறைக்குள்ள இருக்கிற சமீரவுக்கும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த பெண்ணுடைய கணவருக்கும் இடையில சிறைக்குள்ள ஒரு தொடர்பு ஏற்படுது. அதுக்கு பிறகு இவங்க சந்திக்கிற நேரத்திலேயே இல்லாட்டி தொலைபேசி மூலமாவா எப்படின்னு சொல்லி தெரியாது, இந்த பெண்ணுக்கு வந்து சமீரவினுடைய போதைப் பொருள் இந்த இடத்துல இருக்கு, இந்த மாதிரி ஒரு நபர் கொண்டு வந்து தருவார், அதை வேற இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கிறது தான் உங்களுடைய வேலை, உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் போல சில நேரங்கள்ல அந்த மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்பட்டதுக்கு பிறகு ஒரு சில மாதங்களா இந்த போதைப் பொருள் கடத்தல இந்த பெண்ணால நடத்தப்பட்டு வந்திருக்கு. இப்ப அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பெண்ணிட்ட இருந்து இந்த சந்தர்ப்பத்துல கைப்பற்றப்பட்டிருக்கிற போதைப் பொருளோட பெறுமதி மட்டும் ஒரு கோடி ரூபாய், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடையாது, ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் ஒரு சந்தர்ப்பத்துல கைப்பற்றப்பட்டிருக்கு. வேற எங்கேயாவது இடங்கள்ல மறைச்சு வச்சிருக்கிறாங்களா இல்லையான்றது தெரியாது. வேறொரு இடத்தை சேர்ந்த நபர் பண்டாரகம பிரதேசத்துல வாடகைக்கு வீடை பெற்று தங்கி இருந்திருக்கிறாங்க. போதைப் பொருள் கடத்தலினுடைய ஒரு மையப்புள்ளியா தான் அந்த வீடு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற தகவலும் தெரிய வந்திருந்தது. இந்த மாதிரியான சுற்றி வளைப்புகள், கைதுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் ஒரு சில நாட்களுக்குள்ள தொடர்ச்சியா நூற்றி நாலு சம்பவங்கள் இதுவரைக்கும் பதிவாகியிருக்கு இந்த வருஷத்துல மட்டும். இன்னைக்கு ஒரு சில கைதுகளும் நடக்குது. அதுலயும் குறிப்பா ஷரித் ரத்வத் சொல்லப்படுற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆலோசகர், செயலாளர் சொல்லி நிதியமைச்சினுடைய செயலாளராக இருந்தவர், அதாவது ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆலோசகராகவும் செயல்பட்டிருந்தார் என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. இவருடைய ஆலோசனைக்கு அமைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் இவர் ஆலோசகராக செயல்பட்டிருக்கிறார். இவருடைய ஆலோசனைக்கு அமைய இந்த நிறுவனத்திட்ட போய் நாங்க ஒரு பிசினஸ் செய்யலாம்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அவர் வந்து ஆலோசனை கொடுத்திருக்கிறாராம். ஆலோசகர் தானே. அவர் கொடுத்திருக்கிற ஆலோசனையின் அடிப்படையில ஒன்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு ஐம்பது தற்காலிகமான நெல் களஞ்சியங்கள் வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்காம், நெல்லை களஞ்சியப்படுத்துறதுக்குன்னு சொல்லி. ஆனா இதன் மூலமா இந்த ஒன்பது கோடி ரூபாய் பணம் செலவு செய்யப்பட்டதுல அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது. ஒரு மூன்றாம் தரப்புக்கு தான் இந்த நபர் வந்து லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அந்த நிறுவனத்தை அவர் எதுக்காக தெரிவு செய்தார் என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதனால பொதுமக்களினுடைய பணத்தை வீண் விரயம் செய்திருக்கிறார், மோசடி நடந்திருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் இன்றைக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருந்தார். நீதிமன்ற வழக்கு விசாரணை கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடந்திருந்தது. நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்துறதுக்கு இந்த சந்தேக நபரை சரித் ரத்வத்தவை கூட்டி போன சந்தர்ப்பத்துல நீதிமன்றத்துல மின்சாரம் தடைப்படுது. ஒரு மணித்தியால தாமதத்துக்கு பிறகு வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் நீதவானுடைய அறைக்குள்ள இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டிருந்தது. அதாவது எதுக்காக கைது செய்திருக்கிறோம்னு சொல்லி கைது செய்திருக்கிற தரப்பு ஒரு சில விஷயங்களை முன் வச்சிருந்தது. அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகளும் பிண கோரி ஒரு சில விஷயங்களை வந்து முன்னிறுத்தி இருந்தாங்க. அந்த அடிப்படையில அவருக்கு சில கட்டுப்பாடுகளின் அடிப்படையில பிணை கிடைச்சிருக்கு. வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீரப்பிணைகள்ல அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விடுவிக்கப்பட்டிருக்கிறார், விடுதலை கிடையாது. தொடர்ச்சியா அதை பற்றின விசாரணைகளும் நடந்து வருது. ஒரு பக்கம் பொதுமக்களோட பணம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில நிறைய கைதுகள் தொடர்ச்சியா நடந்து வருது. போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி வருது. சுற்றி வளைப்புகள் கடல் பிரதேசத்திலையும் தரையிலையும் தொடர்ச்சியா மிக தீவிரமான முறையில நடத்தப்பட்டு வருது. நேற்று மட்டும் ஆயிரத்தி முந்நூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முழு நாடுமே ஒன்றாகின்ற அந்த தேசிய வேலை திட்டத்துக்கு அமைய ஆயிரத்தி முந்நூறு பேர் ஒரு நாள்ல மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்படுற செய்திகளை தான் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஆரோக்கியமான பயணமா இருக்கு. அந்த மாதிரியான செய்திகள் தான் வெளிவந்து கொண்டிருக்கு. ஆனா இடையில இருக்கிற தரகர்கள் மட்டும் கைது செய்யப்படாம, இந்த மாதிரி ஆலோசனை சொல்றவர்கள் மட்டும் கைது செய்யப்படாம அதுக்கு மேல இருக்கிறவர்கள் சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்கப்படுமா இருந்தாதான் இந்த மோசடியோட சம்பந்தப்பட்டிருக்கிற உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். அது மாதிரி போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான மையப்புள்ளிகள் என்னன்றது கண்டுபிடிக்கப்படும். அதுக்கு மேல இருக்கிற தலைகள் யாருன்ற தகவல்கள் வெளியில வரும். இதெல்லாம் வெளியில வருமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.